தமிழ் கதைகள் - ஜென் கதைகள் Part two. அடக்க முடியாத கோபம். ஒரு ஜென் குருவின் மாணவன் ஒருமுறை அவரிடம் வந்து, குருவே, எனக்கு அடக்க முடியாத கோபம் வருகிறது, இதை எப்படி குணப்படுத்துவது என்று கேட்டான். அப்படியெனில் ஏதோ ஒன்று உன்னை பயங்கரமாக ஆட்டி வைக்கிறது. சரி, இப்பொழுது அந்த அடக்க முடியாத கோபத்தை காட்டு என்றார். அதற்கு மாணவன், அதை இப்பொழுதெல்லாம் காட்ட முடியாது என்றான். வேறு எப்பொழுது காட்ட முடியும் என்று குரு கேட்டார். அதற்கு அவன், அது எதிர்பாராத நேரத்தில்தான் வருகிறது என்றான். அப்போது குரு, அப்படியென்றால் அது உன்னுடைய சொந்த இயல்பாக இருக்க முடியாது. அவ்வாறு உனக்கு சொந்தமானதாக இருந்தால் நீ எந்த நேரத்திலும் எனக்கு அதை காண்பித்திருப்பாய். உனக்கு சொந்தமில்லாத ஒன்றை ஏன் உன்னுள் வைத்துள்ளாய் என்று யோசித்துப்பார், பின் உனக்கே புரியும் என்று சொன்னார். என்னை மணி என்று எண்ணிக்கொள். புதிதாக பயிற்சி பெற வந்த சீடன் ஒருவன் ஜென் மாஸ்டரை அணுகி, பயிற்சிக்கு எப்படி தயாராவது என்று கேட்டான். அதற்கு ஜென் மாஸ்டர், என்னை ஒரு மணி போல எண்ணிக்கொள். என்னை சிறிதாக ஒரு தட்டு தட்டு, நான் டிங் என்று மெதுவாக ஓசை செய்வேன். பெரிதாக ஒரு அடி அடி, நான் டாங் என்று பலத்த ஓசையை எழுப்புவேன் என்றார். தற்காப்பு கலையை கற்றுக்கொள்ள விரும்பிய ஒருவன் மாஸ்டரிடம் வந்து, தற்காப்பு கலை பற்றிய எனது அறிவை விருத்தி செய்து கொள்ள விரும்புகிறேன். உங்களிடம் ஒரு ஸ்டைலை கற்றுக்கொள்வது போல இன்னொரு மாஸ்டரிடம் சென்று இன்னொரு ஸ்டைலை கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். எனது இந்த அபிப்பிராயம் சரிதானி என்று கேட்டான். மாஸ்டர் பதில் கூறினார், இரண்டு முயல்களை துரத்தும் ஒருவன் ஒன்றையும் பிடிக்க முடியாது. செய்தி. ஹக்கின் ஒரு ஜென் ஞானி. அவர் குடிசைக்கு அருகில் ஒரு அழகிய ஜப்பானிய பெண் தன் பெற்றோருடன் வாழ்ந்து வந்தாள். திடீரென அவள் கர்ப்பமானாள். பெற்றோர் பதறினர். குழந்தைக்கு தகப்பன் யார் என அவள் கூற மறுத்தாள். மற்றவர் வற்புறுத்தலால் ஹக்கின்தான் காரணம் என்று கூறிவிட்டாள். பெற்றோர் ஜென் ஞானியிடம் சென்று கோபப்பட்டு கத்தினார்கள். அவர் அமைதியாக, அப்படியா, சேதி என்று மட்டுமே கூறினார். குழந்தை பிறந்ததும் ஹக்கின் அதனை எடுத்து வளர்த்து வந்தார். இதனால் அவருக்கு கெட்ட பெயர் உண்டாயிற்று. ஆனால் அவர் கவலைப்படவில்லை. குழந்தைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கிக் கொடுத்து பாதுகாத்து வந்தார். ஓராண்டு சென்றது. குழந்தையின் தாய் அந்த குழந்தையின் தகப்பன் உள்ளூர் மீன் அங்காடியில் வேலை செய்பவன்தான் என்ற உண்மையை தன் பெற்றோர்களிடம் கூறினாள். பெண்ணின் பெற்றோர் ஹக்கினிடம் சென்று தங்கள் தவறுக்கு மன்னிப்பு கேட்டனர். அவர், அப்படியா, சேதி என்று கூறிவிட்டு குழந்தையை திரும்ப கொடுத்தார். நானா ஞானி. ஜப்பானிய செல்வந்தர் ஒருவர் சம்பந்தப்பட்ட விழாவுக்கு ஜென் துறவி காபூன் அழைக்கப்பட்டிருந்தார். இதற்கு முன் இப்படியொரு ஆடம்பர விழாவில் அவர் கலந்து கொண்டதில்லை. எனவே அவருக்கு உடல் நடுக்கம் ஏற்பட்டது. வியர்த்து கொட்டியது. இந்நிகழ்ச்சிக்குப் பின் காபூன் தன் மாணவர்களை அழைத்தார். என்னை மன்னித்து விடுங்கள். நான் உங்களுக்கு ஆசிரியராக இருத்த தகுதியற்றவன். உலகில் ஏற்படும் பிரபலத்தை சமமாக பாவிக்க முடியாத மனநிலையில் தற்போது இருக்கிறேன். நீங்கள் வேறு ஆசிரியரிடம் சென்று பயிலுங்கள் என்று கூறி விடை பெற்றார்.
பின்னர் ஒரு கோவிலில் சென்று தனிமையில் தியானம் செய்தார். வேறு ஒரு ஆசிரியரிடம் மாணவராக சேர்ந்து பயின்றார். எட்டு ஆண்டுகளுக்குப் பின் காசன் ஞானமடைந்தவராக புதிய மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். பகுத்தறிவு. துறவி ஒருவர் ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் அமர்ந்திருந்தார். அவருக்கு கண் பார்வை கிடையாது. அப்போது அந்த வழியாக வந்த ஒருவன், ஏய் கிழவா, யாராவது இந்த வழியாக சென்றதை பார்த்தீர்களா என்று மரியாதையின்றி அதிகார தோரணையில் கேட்டான். அதற்கு அந்த துறவி, அப்படி யாரும் சென்றதாக தெரியவில்லை என்று சொன்னார். சிறிது நேரம் கழித்து மற்றொருவன் வந்து, ஐயா, இதற்கு முன் யாராவது இந்த வழியாக சென்றார்களா என்று கேட்டார். அதற்கு அத்துறவியோ, ஆம், சற்று முன் இதே கேள்வியை கேட்டு ஒருவன் சென்றான் என்றார். மீண்டும் சிறிது நேரம் கழித்து இன்னொருவன் வந்தான். அவனும் துறவியிடம், வணங்குகளின் துறவியாரே, இதற்கு முன் இந்த வழியாக யாராவது செல்லும் சப்தம் கேட்டதா என்று பணிவுடன் கேட்டான். உடனே துறவி, மன்னரே வணக்கம். இந்த வழியாக முதலில் ஒரு வீரன் சென்றான், அடுத்ததாக ஒரு அமைச்சர் சென்றார். இருவருமே நீங்கள் கேட்ட கேள்வியை கேட்டு சென்றனர் என்று சொன்னார். ஆச்சரியமடைந்த மன்னர் துறவியை பார்த்து, துறவியாரே, உங்களுக்கு தான் பார்வையில்லையே, பின்னர் எப்படி முதலில் சென்றது வீரன் என்றும் அடுத்ததாக சென்றது அமைச்சர் என்றும் எப்படி சரியாக சொன்னீர்கள் என்று கேட்டான். அதற்கு துறவி, இதை அறிவதற்கு பார்வை தேவையில்லை, அவரவர் பேசுவதை வைத்தே அவர் யார், அவரது தகுதி என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி, முதலில் வந்தவன் சற்றும் மரியாதையின்றியும் அடுத்து வந்தவரின் பேச்சில் அதிகாரமும் உங்களது பேச்சில் பணிவும் தென்பட்டது என்று பொறுமையாக மன்னரிடம் விளக்கிக் கூறினார்.
ரகசியங்கள். ஒரு முறை குயின் என்ற ஜென் துறவி அவரது சீடர்களில் ஒருவன் கடினமான செயல்களை சுலபமாக செய்வது எப்படி என்பதைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அதனை விளக்குவதற்காக ஒரு கதையைச் சொன்னார். அது என்னவென்றால், ஒரு திருடனின் மகன் அவன் தந்தையிடம் தனக்கும் திருடுவதிலுள்ள ரகசியங்களை கற்றுத்தரும்படி கேட்டான். அவனுடைய தந்தையும் அதற்கு ஒப்புக்கொண்டு அன்று இரவு ஒரு பெரிய மாளிகைக்கு திருடுவதற்காக அவனை அழைத்துச் சென்றான். அந்த வீட்டில் குடும்பத்தினர் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கையில் திருடன் அவன் மகனை துணிகள் நிறைந்த அறைக்குள் அழைத்துச் சென்றான். மகனிடம் அங்குள்ள துணிகளை திருட சொன்னான். அவனுடைய மகனும் தந்தையின் சொல்படி துணிகளை திருடினான். அப்போது அந்த சிறுவனின் தந்தை மெதுவாக அறையின் வெளியே வந்து பின் அவனை உள்ளே வைத்து பூட்டினான். பின்பு வீட்டில் உள்ளோரை எழுப்புவதற்காக அந்த வீட்டின் வெளிப்புறம் வந்து கதவை தட்டிவிட்டு வேகமாக தப்பி வீட்டிலிருந்து ஓடிவிட்டான். சிறிது நேரம் கழித்து அவனது மகனும் வீடு திரும்பினான். பிறகு அழுது கொண்டே அவனுடைய தந்தையிடம், அப்பா, ஏன் அப்படி செய்தீர்கள்? நான் எதையும் திருடவில்லை. தப்பிப்பதற்கு என்ன வழி என்று என் புத்தி கூர்மையை செயல்படுத்துவதிலேயே நேரம் அனைத்தும் போயிற்று என்று அழுது கொண்டே கூறினான். அவனது தந்தையும் சிரித்துக்கொண்டே, மகனே, நீ திருடும் கலையில் முதல் பாடத்தை கற்றுக்கொண்டாய் என்று கூறினான். பிறகு சிஷ்யர்களிடம், இதைத்தான் மடிவது அல்லது நீந்துவது என்று கூறினார். மேலும் பயம் கொண்ட நிலையில் எவரொருவரும் செய்ய முடியாத காரியங்களையும் அவர்கள் தங்கள் வலிமை கொண்டு செய்து முடிப்பர். ஒருவரின் சொந்த அனுபவத்தினால் மட்டுமே எந்த ஒரு கடினமான செயலையும் எளிதில் செய்ய கற்றுக்கொள்வது சாத்தியமாகும் என்று சொல்லி சீடர்களுக்கு புரிய வைத்தார். அற்புதம்.
ஒரு ஜென் குருவின் சீடன் மற்றொரு குருவின் சீடனை செல்லும் வழியில் சந்தித்தான். ஒரு சீடன் மற்றவனிடம் சொன்னான், எங்கள் குரு பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவார். சொல்லப்போனால் அவர் நிகழ்த்தி காட்டாத அற்புதங்களே இல்லை என்று சொல்லலாம் என்றான். உன்னுடைய குரு என்ன அற்புதம் நிகழ்த்துவார் என்று கேட்டான். இன்னொரு சீடன் சொன்னான், எங்கள் குரு நிகழ்த்தும் மாபெரும் அற்புதம் என்னவென்றால் யாதொரு அற்புதத்தையும் நிகழ்த்தாதிருப்பதுதான் என்றான். இருளில் இருக்கும் கண்களுக்கு எதுக்கு விளக்கு? ஒரு ஊரில் ஜென்குரு ஒருவர் இருந்தார். அவரது கருத்துக்களை கேட்க பல இடங்களிலிருந்தும் பல தரப்பட்ட பார்வையற்ற நபர்கள் வருவது வழக்கம். ஒரு நாள் ஜென்குரு அங்கு கூடியிருந்தவர்களிடையே பல நல்ல கருத்துக்களை மிக சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்தார். நேரம் போனதே தெரியவில்லை. ஜென்குரு பேசி முடிப்பதற்கு இரலே வந்துவிட்டது. அந்த ஆசிரமத்திலிருந்து காட்டு வழியாக இருட்டில்தான் செல்ல வேண்டும். அந்த காட்டில் மின்சார விளக்கு வசதிகள் எதுவும் இல்லை. ஆசிரமத்திலிருந்து ஒவ்வொருவராக புறப்பட்டனர். கடைசியாக கிளம்ப தயாரானவர் அவர் பார்வையற்றவர். அவரை பார்த்த ஜென்குரு தனது சீடரை அழைத்து, இந்த பார்வையற்றவர் இருட்டில் பத்திரமாக வீடு திரும்ப அவர் கையில் ஒரு விளக்கை கொடுத்து அனுப்புங்கள் என்று கூறினார். சீடருக்கு ஜென்குரு சொன்னதை கேட்டதும் அவர் மனதில் மிகப்பெரிய குழப்பம். வந்திருப்பவர் பார்வையே இல்லாதவர், இவருக்குதான் வெளிச்சமே தெரியாதே, அவர் இருட்டிலும் நடந்து செல்லக்கூடியவர்தானே, அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏன் விளக்கை கொடுக்கும்படி குரு கூறுகிறார்? இந்த விளக்கு வெளிச்சம் அந்த பார்வையற்றவருக்கு தேவையே இல்லையே என்று சீடர் குழம்பினார். ஆனாலும் குருவின் கட்டளைக்கு பணிந்த சீடர் அந்த பார்வையற்றவருக்கு நல்ல வெளிச்சம் தரும் விளக்கு ஒன்றை கொடுத்து வழி அனுப்பி வைத்தார். ஒரு வாரமானது. ஆனாலும் அந்த சீடரின் சந்தேகம் தீர்ந்த பாடில்லை. குழப்பமான நிலையில் காணப்பட்ட அந்த சீடரை ஜென்குரு அழைத்து, உனக்கு என்ன சந்தேகம், ஏன் குழம்பி போயிருக்கிறாய் என்று கேட்டார். அப்போது அவரிடம் அந்த சீடர், ஐயா, கடந்த வாரம் இங்கு வந்த கண் பார்வையே இல்லாத ஒருவரிடம் எதற்காக விளக்கை கொடுத்து அனுப்பினீர்கள்? அந்த விளக்கால் என்ன பயனை அவர் அடைந்திருப்பார் என்று தன்னுடைய மனதில் உள்ள சந்தேகத்தை கேட்டார். இதற்கு அந்த ஜென்குரு சிரித்துக்கொண்டே, பார்வையற்றவருக்கு விளக்கால் எந்த பயனும் இல்லை. ஆனால் எதிரே பார்வை உள்ளவர்கள் வரும்போது பார்வையற்றவரின் விளக்கை பார்த்து அவர் மீது மோதி விடாமல் விலகிச் செல்வார்கள் அல்லவா? இதனால் பார்வையற்றவர் பத்திரமாக போக முடியும் அல்லவா? அதற்காகத்தான் பார்வையற்றவரிடம் விளக்கை கொடுத்து அனுப்பும்படி கூறினேன் என்று கூறினார். சீடருக்கு மனதில் ஏற்பட்டிருந்த சந்தேகமும் தீர்ந்தது. குருவின் அருமையும் புரிந்தது. உன் கையில் பதில். ஒரு நாள் ஜென் குரு நடந்து வந்து கொண்டிருக்கையில் சிறுவன் ஒருவன் சிறிய குருவியொன்றினை பிடித்து தன் முதுகிற்கு பின் தன் கைக்குள் வைத்து மறைத்து கொண்டான். ஜென் குருவை பார்த்த அந்த சிறுவன், குருவே, என்னுடைய கைக்குள் வைத்திருக்கும் பறவை உயிருடன் உள்ளதா அல்லது இறந்து விட்டதா என்று கேட்டான். குரு இறந்துவிட்டது என்று சொன்னால் தன்னுடைய கையில் இருக்கும் குருவியனை சுதந்திரமாக பறக்கவிட வேண்டும் என்றும், அப்படி இல்லாமல் குரு உயிருடன் உள்ளது என்று கூறினால் தானே அந்த குருவியின் கழுத்தை நெருக்கி கொன்றுவிடலாம் என்று மனத்தில் கொள்ளையே முடிவெடுத்து வைத்துக் கொண்டு குருவிடம் கேட்டான். இதனை அறிந்த குரு, உன்னுடைய கேள்விக்கு பதில் உன்னுடைய கைகளில்தான் உள்ளது என்று சொல்லிவிட்டு சென்றார். ஒவ்வொருவரும் புனிதரே. ஒரு மலையில் சிறு குடிசையில் வசிக்கிற ஒரு ஜென் துறவி அப்பிரதேசம் முழுவதும் மிகவும் பிரபலமானவர். தூரத்து கிராமத்து மனிதர் ஒருவர் அவரை சந்தித்துவிட வேண்டும் என்கிற ஏக்கத்தில் நெடுநாள் பயணம் செய்து ஜென் துறவியின் இருப்பிடத்திற்கு வந்தடைந்தார். குடிசையின் வாசலில் அவருக்கு ஒரு வயதான வேலைக்காரன் வரவேற்றான். நான் அந்த மகானை பார்க்க வேண்டும் என்று வேலைக்காரனிடம் சொன்னார்.
குடிசைக்குள் அவருக்கு விருந்து உபச்சாரம் நடந்தது. விருந்து முடிந்தும் புனிதரை பார்க்க முடியவில்லை. நேரம் ஆக ஆக பொறுமை இழந்த அந்த கிராமத்து மனிதன், நான் எப்பொழுதுதான் புனிதரை பார்க்க முடியும் என்று கேட்டான். நீங்கள் பார்க்க வந்தவரை ஏற்கனவே பார்த்துவிட்டீர்கள் என்று சொன்னார். மேலும் நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்கிற ஒவ்வொரு அடித்தட்டு மனிதனையும் விவேகமுள்ள புனிதராக நினைத்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் எல்லா பிரச்சனைகளையும் மிக சுலபமாக தீர்த்து விடலாம் என்று வயதான வேலைக்காரனாக வந்த புனிதர் அந்த கிராம மனிதரிடம் சொன்னார்.